தூக்கு மேடைதனில் துள்ளி வரும் நினைவலைகள். இன்று மரண மேடையில்தான் அதே கயிறை மறுமுறை நான் காண்கின்றேன். அதே கயிறு, அதே கயிறு. தொட்டுக்கூட பார்க்காது தொலை தூரம் சென்றது தொப்புள் கயிறு. குப்பை கூடையில் தான் கிடைத்தது தொட்டில் கயிறு. என்றுமே தொந்தரவு கொடுத்தது பசியில் வயிறு. பிச்சை போடவும் பார்த்தனர் ஜாதி கயிறு. கோயிலில் கூட கோபித்து கொண்டது அங்கொரு கயிறு. கால் வயிற்று பசிக்காய் களவாடியதற்காய் கட்டி வைத்து அடி வாங்கி தந்தது அன்றொரு கயிறு. திருட அழைத்தது ஏணிக் கயிறு, திரும்ப அழைத்ததும் அதே கயிறு. திருடி வந்ததோ தாலி கயிறு. இந்த திருடனுக்கு இல்லை வழி வேறு. குற்றவாளிகளோடு கொண்டேன் நட்பு கயிறு. குடும்பம் எதுவும் இல்லா இது தனிக்காட்டாறு. ஒருவன் உயிரை பறிக்க உதவியது ஒரு கயிறு, அதை ஒழித்து கொண்டு வர உதவியது இன்னொரு கயிறு. காலை வருடியது காலனி கயிறு, காவல்துறை கண்டுபிடிக்க உதவியதும் அதே கயிறு. என்றோ அருந்தது சமூக கயிறு, இன்று என்னை பார்த்து சிரிக்குது தூக்கு கயிறு. பாசமாய் கூப்பிடுது பாசக்கயிறு, பாசமே கிடைக்காதது என் வாழ்க்கை பயிறு. குரல் வளை நெரிக்கும் குருவே என் கயிறே, இங்கு கூட்டி வந்ததற்கும் என்னை இத்தனை காலம் வாட்டி வந்ததற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். என் குரல் கேட்க யார் உள்ளார்கள்? தொப்புள் கயிறு சரியாக இருந்திருந்தால் தொட்டில் கயிறு சரியாக அமைந்திருக்கும். தொட்டில் கயிறு சரியாக அமைந்திருந்தால் ஏட்டில் எனக்கும் கல்வி பயிறு கிடைத்திருக்கும். பாசக்கயிறை பார்க்க முதல் பரிசுத்தமாய் சிலவற்றை செய்திருப்பேன். நன்றி, வணக்கம்.